ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் முப்பத்தி அஞ்சு. மறுநாள் காலையிலிருந்து முகம் இறுகி போய்த்தான் இருந்தான். அன்று மெய்யம்மைக்கு லீவு. எனவே இருவரும் சேர்ந்து கோவிலுக்கு கிளம்பினார்கள். பூமதி, சுடிதார் போட்டுக்க, சேலை வேண்டாம், சரியா? ஏங்கா? கூட்ட நெரிசலாக இருக்கும், கஷ்டம் என்றாள். அதுவும் சரிதான். பூமதி ஊரில் திருவிழாவிற்கு மட்டும் முக்கியமான நாட்களில் அப்பா இல்லை என்றாலும் அவர் வாரிசு நான் இருக்கிறேன் என்று மாவிளக்கு வைப்பது, தேங்காய் உடைப்பது எல்லாம் செய்வாள். ஆனாலுமே ஆண் வாரிசு இல்லை என்பதால் அப்பாவிற்கு பிறகு கோவில் வரி கட்ட முடியாது. அது ஒரு பெரிய ஏமாற்றம்தான் அவளுக்கு. ஆனால் ஆண்டாண்டு காலமாக ஆண் வாரிசுக்கு மட்டுமே என்று இருப்பது, அதை அவளால் மாற்ற முடியுமா என்ன? ஆனாலும் ஒரு வாய்ப்பு உண்டு. அவள் அவள் கணவனுக்கு இந்த உரிமையை கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவள் வயிற்றில் பிறக்கும் மகனுக்கு அந்த உரிமை உண்டு. பேரனை அப்பாவின் வாரிசு ஆக்கலாம். ஏனென்றால் அவன் அவருடைய இரத்த உறவாச்சே. அதனால் அதுவரை அப்பாவின் வழக்கத்தை விடக்கூடாது என்று கோவிலுக்கு போவாள். மற்றபடி செவ்வாய் வெள்ளி ஆச்சி வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடுவாள். சென்னை வந்தபின் முதல் முறையாக கோவிலுக்கு போகிறாள். இருவரும் கேப் புக் பண்ணித்தான் சென்றார்கள். கூட்டம் அலை மோதியது. ஏங்கா, சென்னை சிட்டியில் மால், தேட்டர், பீச்சில் தான் இப்படி கூட்டம் கூடும்னு சொல்லுவாங்க. இங்கே என்னடானா கோவிலில் கூட இவ்வளவு கூட்டம் இருக்கு என்று பூமதி கேட்க, ஆமாம் பூமதி, நம்ம ஊரில் நம்ம ஊர் ஆட்கள் மட்டும்தான் சாமி கும்பிடுவாங்க. ஆனால் சென்னை பெரிய சிட்டி, எல்லா பக்கத்தில் இருந்தும் கோவிலுக்கு வருவாங்க. விசேஷ நாளில் இதை விட கூட்டமாக இருக்கும் என்றாள் என்றாள். கூட்ட நெரிசலில் குழந்தையை வைத்துக்கொண்டு நிற்பது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மாற்றி மாற்றி இரு பெண்களும் வைத்து கொண்டார்கள். ஒரு வழியாக சாமியை பார்த்து கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு திரும்பும்போது கூட்டம்தான். அதில் எவனோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் கை பூமதியின் இடுப்பில் பட்டது. கூட்ட நெரிசல் என்று விட்டுவிட்டாள். ஆனால் திரும்பவும் அவள் இடுப்பில் கை பட்டது. அதுவும் இம்முறை வருடுவது போல் பட்டது. பட்டென அப்படியே கையை பிடித்து விட்டாள் பூமதி. கையை பிடித்ததும் மாட்டிக்கொண்டோமே என்று அவன் கையை உதற பூமதி விடலை. அப்படியே திரும்பி பார்க்க நாற்பது வயது ஆள் ஒருத்தன் நெற்றியில் பட்டையடித்து குங்கும பொட்டு வைத்து கொண்டு பண்ற வேலையை பாரு நாயே என்று அவள் பிடித்து இழுத்தவள் ஒரு நிமிடம் கூட யோசிக்கலை. அடி பின்னி எடுத்தாள். பக்கத்தில் இருந்த யாரும் தலையிடலை. பெண்கள் ஒதுங்கிவிட ஆண்கள் கூட பேசாமல் இருக்க அங்கே வேலை செய்த போலீஸ் ஓடி வந்துதான் அவளை தடுத்தார்கள். என்னம்மா, ஏன் அவனை போட்டு இப்படி அடிக்கிற என்று போலீசார் கேட்டபோது கூட அவள் விடலை. அவனை குத்து குத்துன்னு குத்தி எடுத்து விட்டாள். பிறகுதான் நடந்ததை சொன்னாள். அவனோ, சா தெரியாம பட்டுருச்சு, அதுவும் சுடிதார் தானே போட்டிருக்க, என்று சொல்ல, சுடிதார் போட்டாலும் இப்படி சுடிதார் போட்டாலும் இப்படி பண்ணுறீங்களேடா நாய்களா. பெண்களுக்கு ஆயிரம் கவலை. கல்யாணம் நடக்கலை, தள்ளி போகுது, மாப்பிள்ளை அமைய மாட்டேங்குது, கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷமாகியும் புள்ள பிறக்கலை, பிறந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, இப்படி ஆயிரம் பிரச்சனைகள் என்று நிம்மதி தேடி கோவிலுக்கு வந்தால் உங்களை மாதிரி பொறுக்கிகள் பண்ணுற தொல்லை தாங்கலை. இவன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் சார், இவனை உள்ள தள்ளி நாலு தட்டு தட்டினா தான் சரியாக வருவான் என்று பூமதி டென்ஷனாக, அதுவரை அவள் அடித்த அடியை பார்த்து அரண்டு போய் நின்ற மெய்யம்மை இப்போதுதான் சுதாரித்து, விடுடி பூமதி, போய் தொலைகிறான். கேஸ் கொடுத்தா மட்டும் என்ன ஆகப் போகுது? வக்கீலுக்கு ஃபீஸ் கிடைக்கும், மற்றபடி ஒன்றும் கிடைக்காது என்று சொல்ல, ஆமாம்மா, நீங்கள் அடித்த அடியிலேயே அவனால் எழுந்திருக்க முடியலை, இதில் நாங்களும் அடித்தா அவ்வளவுதான், வேற வேணையே வேண்டாம் என்றார் போலீஸ். உண்மையில் பூமதி இப்படித்தான் பூமதி அப்படித்தான் அடித்திருந்தாள். மெய்யம்மை தான் சமாதானப்படுத்தி கூட்டி வந்தாள். என்னடி பூமதி இப்படி அடிக்கிற, பாவம் டாக்டர் சாரு எக்கு தப்பா உங்ககிட்ட மாட்டிக்கிட்டாரு, அவ்வளவுதான் கைமா பண்ணிடுவ போல என்று பரிதாபப்பட்டார். அன்று மகளை தூக்க வீட்டிற்கு வந்த மெய்யு சக்திவேலிடம் சொல்ல அவன் பதறி போனான். மதி, என்கிட்ட ஏன் சொல்லலை நீ என்று அவன் கோபப்பட, இது எப்படி மச்சான் உங்ககிட்ட சொல்றது என்று அவள் சங்கடப்பட, அடியே இத்தனை இதென்ன அநியாயமாயிருக்கு, அங்கே வீரமங்கை வேலுநாச்சியார் மாதிரி அப்படியே பாஞ்சு பாஞ்சு அடிச்சுட்டு இங்கே வந்து பம்முற என்றாள் மெய்யு. ஆமாக்கா, நம்ம வேலு நாச்சியார் ஆங்கிலேயர்களை விரட்ட சண்டை போட்டாங்க, அவங்க கிட்ட ஜெயிச்சாங்க. நம்ம பெண்கள் இந்த கருமம் பிடிச்ச நாய்களோட சண்டை போட்டு சண்டை போட வேண்டியதாக இருக்கே என்றாள். மதி, உனக்கு சண்டை போட தெரியுமா? கராத்தே கிளாஸ் போனியா என்று மெய்யு கேட்க, அதெல்லாம் இல்லைக்கா. ஆமாம், எங்கள் குணாத்தான் கொஞ்ச நாள் எனக்கு பூமா பூஜா மூணு பேருக்கும் ஆம்பளைங்க யாராவது இப்படி நடந்துக்கிட்டா எப்படி அடிக்கணும்னு சொல்லி கொடுத்துச்சு. அப்போ பழகினது தான். எங்கள் ஊரில் யாரும் இப்படி நடந்துக்கிட்டது இல்லை. திருவிழாவோ திருவிழாவில் தேரில் பொண்ணுங்க பின்னாடி வருவானுங்க, சும்மா கேலி பேசுவானுங்க, கிண்டல் பண்ணுவானுங்க. எவனாவது வெளியூர்காரன் பொண்ணுங்களை கிட்ட தொந்தரவு செஞ்சா அடி பிரிச்சிருவானுங்க. அதனால் யாரும் வாலாட்ட மாட்டாங்க. இத்தனை வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு தான் சொல்லி கொடுத்ததில் அடிச்சிருக்கிறேன். குணா அத்தானுக்கு தான் thanks சொல்லணும். எப்பவுமே வீட்டு பொண்ணுங்க மேலே ஒரு பார்வை அவருக்கு இருக்கும். ஏன் இப்போ இருக்கிற பெருசு என் சித்தப்பா மகளுக்கு இப்போ இருக்கிற பொடுசு என் சித்தப்பா மகளுக்கு கூட சொல்லி கொடுத்துருக்கிறாரு என்றாள். ம், பரவாயில்லையே, நம்ம ஊர் பக்கமும் ஆண்கள் இப்படி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா என்று மெய்யு கேட்க, அப்புறம் என்ன பண்ணுறது, சின்ன கிராமங்கள் வரைக்கும் கூட வடநாட்டு வடக்கன்கள் வந்துட்டானுங்க, வேலைன்னு வந்துட்டானுங்க. அரசாங்கம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஆனால் வீட்டு பெண்கள் நாம தானே வீட்டு பெண்களை காப்பாற்ற வேண்டி இருக்கு. நம்ம ஊர் பசங்க செஞ்சால் ஊரை கூட்டி அந்த குடும்பத்தையே அசிங்கப்படுத்தி விடுவானுங்க. விடலாம், அந்த பயம் இருக்கும் அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும். ஆம்பளைகளுக்கு இருக்கும். ஆனால் இவனுங்களுக்கு அப்படி எதுவுமே இல்லையே. போலீஸுக்கு போனால் வக்கீல் வச்சு உடனே வந்துடுறானுங்க. நாம தான் நமக்கு உதவி என்றாள். தப்பு பூமதி, அவங்கள சிலர் அப்படி இருக்கலாம், எல்லாரையும் சொல்ல முடியாது என்றான் சக்திவேல். அது சரி, அளவுக்கு மீறி அவங்களை எல்லாம் ஏன் நம்ம ஊருக்குள்ள அனுமதிக்கணும்? இதனால நம்ம மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, வேலை வாய்ப்பு எல்லாம் அவனுங்களுக்கு போயிடுது. அவன் அவன் நாடோடி, ஒரு இடத்துல தங்கி இருக்க மாட்டான். ஒரு இடத்துல தங்கி ஒரு வேலையை செஞ்சுட்டு குறைஞ்ச அளவு கூலி தாங்க அப்படின்னு வாங்கிக்கிட்டு வேற இடத்துக்கு போயிடுறானுங்க. ஆனால் அவன் பார்த்த வேலையில் குறை இருந்தால் ரிப்பேர் ஆனால் அவனை எங்கே போய் தேடுறது? தேடினாலும் கிடைக்க மாட்டான். கூடாரத்தை காலி பண்ணிக்கிட்டு போயிருவான். நாம் யாரை போய் கேள்வி கேட்கறது என்று அவள் பேச பேச சக்திவேலு மெய்யமையும் ஆச்சரியப்பட்டு பார்த்தார்கள். உனக்கு இவ்வளவு விவரம் தெரியுதா பூமதி என்று மெய்யு கேட்க, படிப்புன்றது பள்ளிக்கூடம் கல்லூரி போய் படிக்கிறது மட்டும் இல்லை, அனுபவ பாடம்தான் சிறந்த ஆசான். அந்த விதத்தில் நான் ரொம்ப கொடுத்து வச்சவ. அப்பச்சி எனக்கு எனக்கும் ஆச்சிக்கும் நாட்டு நடப்பு, ஊரில் உலகில் நடப்பது, நல்லது கெட்டது எல்லாம் சொல்லுவாக. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஃபோன் இருக்கே, அது பத்தாதா? எல்லாம் தான் அதில் தெரிஞ்சுக்குவோமே. எதை எப்படின்னு நாம தான் முடிவு பண்ணணும் என்றாள். ம் டாக்டர், உங்கள் ஒய்ஃபு இன்னைக்கு அவனை அடித்த அடியை பார்த்து மிரண்டு போயிட்டே, பாவம், கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க என்று சொல்லிவிட்டு சிரிப்புடன் சென்றாள். பூமதி, நீ செஞ்சது சரிதான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இடம் பொருள் ஏவல்னு ஒன்று இருக்கு. யாருமே இல்லாத இடத்துல நீயா அடிக்கிறது ச யாருமே இல்லாத இடத்துல நீயா அடிக்கிறது சரி. அங்கேதான் அத்தனை போலீஸ் இருந்தாங்களே, அவங்க கிட்ட சொல்ல வேண்டியது தானே. அந்த மாதிரி பொறுக்கிகள் கூட்டமாக இருப்பானுங்க. இது நம்ம ஊர் இல்லை, இங்கே எல்லா மாவட்டத்து மக்களும் இருப்பாங்க. தான் யார், தன் சொந்த ஊர் எது என்று தெரியாதவங்க தான் இங்கே அதிகம். இந்த சென்னைக்கு பல முகங்கள் இருக்கு. நாம தான் துஷ்டனை கண்டா தூர விலகணும், வேற வழி இல்லை என்றான். அதற்கு பிறகு அவன் பழையபடி பூமதி கூட பேசினான். ஒரு மாதம் கடந்து விட்டது. பூமதி இங்கே நன்றாக செட்டாகி விட்டாள். வர்ஷா இருப்பதால் பொழுது போவதே தெரியலை. இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை அப்பத்தா, சித்தப்பா, ஆச்சி, அப்பச்சி கிட்ட பேசிவிடுவாள். குணாவின் உதவியால் அப்பச்சி சக்திவேல் சொன்ன மாதிரி வீட்டு வேலைகளை செய்தார்.
குணா நான்கு ஐந்து முறை சக்திவேலிடம் வீட்டு வேலை சம்பந்தமாக பேசினான். அடுத்த மாதம் நான் பதினைந்து நாள் அமெரிக்கா போறேன். அங்கிருந்து கனடா, மெக்சிகோ இப்படி நான்கு நாடுகளுக்கு போறேன். ரெண்டு நாடுகள் ரெண்டு நாடுகளில் ரொம்ப கிரிட்டிக்கலான ஆப்ரேஷன் நானும் என் குருநாதரும் செய்ய போகிறோம். அப்புறம் எனக்கு ரெண்டு இதய மாற்று அறுவை சிகிச்சை செய்யணும். இதெல்லாம் முடிச்சு நான் வீடு வர ஒரு மாதம் ஆகும். நீ ஊருக்கு போய்விட்டு வரலாம் என்றான். அவளுக்கும் அது சரி என்று பட்டது. ஒரு வாரம் என்றால் வர்ஷா கூட பொழுது போயிடும். ஒரு மாதம் என்றால் இவர் இல்லாமல் பைத்தியமே பிடித்துவிடும் என்று நினைத்து கிளம்பிவிட்டாள். குணாவிற்கு ஃபோன் பண்ணி அவ பஸ்ஸில் வர்றா கூப்பிட்டுக்க என்றான். இவனும் பஸ் ஏற்றி விட்டான். பாவம் மெய்யமைக்குத்தான் கஷ்டம். வர்ஷாவை பார்த்து கொள்ள உதவியாக இருப்பாள். கவலை இல்லாமல் இருப்பேன் என்றாள். அவள் சிவகங்கையில் வந்து இறங்க அப்பச்சியின் காரில் போய் கூட்டி வந்தான் குணா. இப்போது அப்பச்சிக்கு குணாவை ரொம்ப பிடித்து விட்டது. என்னடா நீ ரவுடி அடிதடி அப்படி இப்படின்னு சொன்னானுங்க, நீ இவ்வளவு நேர்மையானவனா இருக்கிற என்று அப்பச்சி கேட்க, நான் நேர்மையாக இருக்கிறதால தான் தப்பு செய்கிறேன், செய்கிறவனை அடிக்கிறேன், அதுதான் பொல்லாப்பா படுது அப்பச்சி என்றான். அப்படி சொல்லு என்றவர் அவனிடம் சில உதவிகள் கேட்க அவனும் செய்தான். பல நேரங்களில் அப்பச்சிக்கு டிரைவராக போனான். பூஜா கூட அடடா அப்பச்சி வீட்டுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஏதாவது விட்ட குறை தொட்டை குறை இருக்குதோ தெரியலம்மா. முதல்ல மாமா, அப்புறம் பூமதி, இப்ப நீயா, பலே பலே என்றாள். உண்மைதான். முதலிலேயே பூமதிக்காக குணாவை கண்டாலே ஆகாது அப்பச்சிக்கு. இப்ப அவனுடன் நல்லா தோஸ்து ஆகிவிட்டார். அப்பத்தாவை அப்பத்தா வீட்டை சுத்தப்படுத்தி இருக்க வீடு டைல்ஸ் போட்டு பளபளவென்று இருந்தது. காரில் வரும்போதே குணாவிடம் பேசினாள் பூமதி. அத்தான், உங்க கல்யாண விஷயம் என்ன ஆச்சு, எப்ப கல்யாணம் என்று கேட்க, உனக்கு சொல்லாமலா இருப்போம் என்றான். ஊருக்கு வந்த அன்று அவள் ஓய்வெடுத்தாள். அதன் பிறகு ஆச்சி அப்பச்சியை அவர்களுக்கு பிடித்ததை வாங்கி வந்திருந்தாள். கொண்டு போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்தாள். அப்படியே சித்தப்பா வீடு அத்தை வீட்டிற்கும் சென்றாள். சுப்புத்தாயி சந்தோஷமாக அவளை வரவேற்று பேசி உபசரித்தார். ரேஷன் கடைக்கு போகணும், போயிட்டு வந்துடுறேன். பாவி பயலுக ரெண்டு கடைக்கு ஒரே ஆளாக போட்டிருக்கானுங்க நம்ம ஊருக்கு. இவனுங்க இந்த கடைக்கு போய் பார்த்தா பூட்டி இருக்கு. நான் வரலைன்னு கே ஏன் வரலைன்னு கேட்டால் நான் அந்த கடைக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். சரி, அந்த கடைக்கு ஆளுக போய் பார்த்தா நான் அந்த அந்த கடையும் இல்லை. ஏன்னு கேட்டால் ஃபோன் பண்ணி கேட்டால் நான் இந்த கடைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறானாம். ஆக மொத்தம் அவன் எந்த கடைக்குமே போகிறது இல்லை. மாத கடைசியில் என்ன க இது ஏன் மாத கடைசியில் என்ன பிராடுத்தனம் பண்ணுவானுங்களோ தெரியாது. போட்டாச்சு அப்படின்னு கணக்கு காட்டிட்டு சேர்மன், பிரசிடெண்ட்டு, கவுன்சிலர் எல்லாரும் சேர்ந்து ஹோட்டல்காரனுங்களுக்கு பொருட்களை அனுப்பி வித்துடுறானுங்க. யார் போய் கேட்குறது? ஓட்டு போட்டு நாம் ஜெயிக்க வைத்த நாய்கள் தான் கூட்டு சேர்ந்து செய்யுதுக. ஒருத்தன் செஞ்சால் இன்னொருத்தன்கிட்ட சொல்லலாம். எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக செஞ்சால் யார்கிட்ட போய் சொல்கிறது?
இவ்வளவு இவ்வளவு தைரியமாக செய்கிறானுங்கன்னா மேலே உள்ள அதிகாரிகள் மட்டும் இல்லை, அரசாங்கமே கேள்வி கேட்காது, கேட்கக்கூடாது என்ற திண்ணக்கம்தானே அவனுங்களுக்கு. பாவி வரப்பானுங்க, கட்டையில் போவானுங்க, கபோதி பயலுக என்று சுப்பத்தாவை த தன் வழக்கம் போல திட்டிக் கொண்டு போய்விட்டார். வீட்டில் இருந்தது பூமாதான். பூஜா வேலைக்கு போய்விட்டாள். என்ன பூமதி, இப்போத்தானே போன, அதுக்குள்ளே வந்துட்ட என்று பூமா கேட்க, உன் அண்ணன் ஏதோ நாடு நாலுகள் நாலு நாடுகளுக்கு ஆப்ரேஷன் பண்ணணுமா. ம், ஆடுகளுக்கா? ச்சே, நாலு நாட்டில் உள்ள ஆஸ்பத்திரியில் தான். இவ ஒருத்தி. ம், ஏதோ இதயத்தை மாற்றி வைக்கவும் போகிறாராம். ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுமாம். அதுவரை நான் இங்கே தனியாக தானே இருக்கணும், அதுதான் இங்கே அனுப்பிட்டாரு என்றாள். என்னடி பூமதி சொல்கிற? இந்த ஆம்புலன்ஸில் இதயத்தை கொண்டு போவானாங்க? ஏர்போர்ட்டில் இருந்து ஆஸ்பத்திரி போகிற வரைக்கும் ரோட்டில் எந்த வண்டியும் போகாமல் ஒரு படம் வந்துச்சே, அந்த மாதிரி ஆப்ரேஷனா என்று பூமதி பூமா கேட்க, ஆமாவாண்டி, அது எப்படி சாத்தியமா என்று பூமா கேட்டாள்.